இந்திய அரசியலமைப்பின் Article முப்பத்தி ஒன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article முப்பத்தி ஒன்று தொடக்கத்தில் Right to Property சொத்துரிமையை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் Article முப்பத்தி ஒன்று ரத்து செய்யப்பட்டது. ஆனால் அதனுடன் தொடர்புடைய Article முப்பத்தி ஒன்று A, முப்பத்தி ஒன்று B, முப்பத்தி ஒன்று C, முப்பத்தி ஒன்று D ஆகியவை இன்னும் உள்ளன. Article முப்பத்தி ஒன்று A இது முக்கியமாக நில உரிமை மற்றும் நில பராமரிப்பு சட்டங்களை பாதுகாக்கிறது. இதன் கீழ் உள்ள சில சட்டங்களில் அடிப்படை உரிமைகளை மீறினாலும் கேள்வி எழுப்ப முடியாது. அவை நில சீரமைப்பு சட்டங்கள் (Land reform laws), சொத்துக்களை அரசால் கைப்பற்றுவது (State acquisition laws), பட்டா நீக்குதல் அல்லது புனரமைத்தல், தனியார் நிலங்களை அரசு நிலமாக மாற்றுவது, தனியார் நிறுவனங்களின் சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்வது, விவசாய நிலம், வனங்கள், நிலக்கரி, தாதுக்கள் போன்றவை பொதுநலனுக்காக சொத்துக்களை மாற்ற அனுமதி போன்றவைகளில் எந்த ஒரு அடிப்படை உரிமையையும் அரசு மீறினாலும் அது செல்லும். Article முப்பத்தி ஒன்று பி நைன்த் ஸ்கெட்யூல் பாதுகாப்பு சட்டங்கள். இந்த பிரிவில் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட சட்டங்களில் அடிப்படை உரிமைகள் மீறினாலும் அது செல்லும் சட்டங்களாக கணிக்கிறது. அதாவது ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள சட்டங்கள் Article பதினான்கு, பத்தொன்பது போன்ற ஃபண்டமெண்டல் ரைட்ஸை மீறினாலும் அதை நீதிமன்றத்தில் எதிர்க்க முடியாது. Article முப்பத்தி ஒன்று சி டைரக்டிவ் பிரின்சிபல்ஸுக்கு பாதுகாப்பு. அரசின் மாநில கொள்கை வழிகாட்டுதலின் மூலம் Article முப்பத்தி ஒன்பது பி, முப்பத்தி ஒன்பது சி அடிப்படையில் சட்டம் கொண்டு வந்தால் அந்த சட்டம் அடிப்படை உரிமைகளை மீறினாலும் நீதிமன்றம் அதை தவிர்க்கலாம். Article முப்பத்தி ஒன்று டி நாட்டின் அரசியல் நிலைத்தன்மைக்கு ஆபத்தான செயல்களை தடுக்க சட்டம் இயற்ற முடியும் என்று சொன்னது. ஆனால் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் இதுவும் ரத்து செய்யப்பட்டது. உதாரணம், பெரும் நிலங்களை வைத்திருந்த ஜமீன்தார்கள் அல்லது பெரிய நிலதாரர்களிடமிருந்து நிலங்களை அரசு வாங்கி ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்தது. ஒரு பெரிய தொழில் நிறுவனம் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வளங்களை சேர்த்திருந்தால் அதனை அரசால் கைப்பற்றி அனைவருக்கும் பயன்படும் வகையில் மாற்ற முடியும். இறுதியாக Article முப்பத்தி ஒன்று ஏ, முப்பத்தி ஒன்று பி, முப்பத்தி ஒன்று சி என்ற கட்டுரைகள் சில சட்டங்கள் அடிப்படை உரிமைகளை மீறினாலும் பாதுகாக்கின்றன. ஆனால் Article முப்பத்தி ஒன்று மற்றும் Article முப்பத்தி ஒன்று டி இப்போது ரத்து செய்யப்பட்டுள்ளன.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.